என்ன கொடுப்பேன் உமக்கு? என்னை கொடுப்பேன் என்று கூறுவது நான் தான் தோன்றி என்று கூறுவது போல் உள்ளது. எதை கொடுப்பேன் என்று கேட்பது நான் படைப்பாளி என்று பெருமை கொள்வது போல் உள்ளது. வசதியை கொடுப்பேன் என்று கூறுவது நீர் ஏழை, நான் செல்வந்தன் என்று கூறுவது போல் உள்ளது. பலனை கொடுப்பேன் என்று கூறுவது கோலியாத்தின் கூர்வாள் செய்யாததை தாவீதின் கவன்கல் செய்ததே, அதை நான் அறியாதது போல் தோன்றுகிறது. அறிவை கொடுப்பேன் என்று கூறுவது செயற்கை நுண்ணறிவும் சாட் ஜிபிடியும் இன்னும் பல செயலியும் கல்வியாளர்கள் கூறிய கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்கிற வாசகத்தை செயலிகளே கூறி மமதை கொள்ளும் இக்காலத்தில் என்னறிவு உமக்கு பொருந்துமோ வென எனக்குள் கேள்வி எழுகிறது. உண்மை எதுவெனில், நானும் என்னுடையது என்று கூறப்படும் அனைத்தும் உம்முடையதே. என்னை உருவாக்கிக் கொள்ள முதலும் மூலதனமும் நீரே. என்ன கொடுப்பேன் உமக்கு?